Rahu Ketu Peyarchi Palangal இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழு சிம்மம். சிம்ம ராசி நண்பர்களே, உங்கள் ஜென்ம ராசிக்கு ராகு வந்திருக்கிறார். ராசிநாதன் சூரியனும் ராகுவும் ஒருவருக்கொருவர் பகைவர்கள் ஆவார்கள். ஜன்ம ராசியில் ராகு உலவுவது சிறப்பாகாது. சந்திரன் உடலுக்கு மனதுக்காரகர் ஆவார். சந்திரனுடன் ராகு சேரும் போது உடல் நலமும் மனநலமும் பாதிக்கும். ஏதேனும் குழப்பம் ஏற்படும். சிம்மம் நெருப்பு ராசி என்பதால் உடலில் உஷ்ணத்தின் ஆதிக்கம் அதிகமாகும். உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். விரும்பத்தகாத இடமாற்றம், நிலைமாற்றம் உண்டாகும். மேலதிகாரிகளால் தொல்லைகள் அதிகமாகும். என்னதான் பாடுபட்டு உழைத்தாலும் அதற்கான முழுமையான பலன் கிடைக்காமல் போகும். பெண்களால் பிரச்சனைகள் சூழும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறையும். விட்டு கொடுத்து பழகுவது அவசியமாகும். பிறரிடம் விழிப்புடன் இருப்பது நல்லது. குறிப்பாக வேற்றுமொழி மத இனக்காரர்களால் சங்கடங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி இனங்களில் விழிப்புணர்வு தேவை. எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது காலம் இது. மதிப்புக்கும் அந்தஸ்துக்கும் குறைவு ஏற்படும் என்பதால் குறுக்கு வழிகளில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனியில் வீட்டில் கேது உலாவுவது சிறப்பாகாது. ஏழாம் இடம் வாழ்க்கை துணைவரை குறிக்கும், கூட்டாளிகளையும் நண்பர்களையும் குறிக்கும். பயணத்தால் அனுகூலம் உண்டா இல்லையா என்பதை வெளிப்படுத்தும் இடமாகும். இது காமத்திரிகோணமாகும். ஆசைகள் அதிகமாக இருக்கும். பிற மொழி பெண்கள் தொடர்பு உண்டாகும். மனைவியின் ஆரோக்கியத்தில் சீராக இராது. விஷம் மற்றும் விஷ ஜந்துக்களால் பாதிக்கப்பட நேரலாம். மருத்துவரால் கூட எளிதில் கண்டுபிடிக்க முடியாத நோய் நொடிகள் உண்டாகும். மற்றவர்கள் உங்கள் பேச்சை மதிக்காமல் எதிர்த்து பேசுவார்கள். பிறருடன் சுமூகமான உறவு இல்லாமல் போகும். கோபப்படாமல் நிதானித்து பேசி பழகி நிலைமையை சரி செய்து கொள்வது நல்லது. கேது பத்துக்கு பத்தாம் இடமான சூட்சும தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் தலைதூக்கும். பக்குவமாக சமாளிக்கவும். ஜாதக பலம் இல்லாதவர்களுக்கு கண்டம் உண்டாகும். ஜாதக பலம் உள்ளவர்கள் கவலைப்பட தேவையில்லை.